நான் உதவி செய்யட்டுமா? உன் வாழ்க்கையை மாற்ற நான் உனக்கு ஒரு அவகாசம் தருகிறேன்.
இதோ பார், அவர்தான் இயேசு.
நீதிக்காக பசியோடு இருப்பீர்கள் என்றானால் என்னிடத்திலிருந்து நிறைவு பெறுவீர்கள். தேவனுக்கு நீங்கள் முதல் இடம் கொடுங்கள், உங்களுக்கு எல்லாவற்றையும் தருவார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே அன்பானவர்களே, அற்புதமான ஜூன் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றோம். பிரியமானவர்களே, இந்த நாள் ஒரு இனிய நாள். இந்த ஆண்டவர் நமக்காக படைத்த வெற்றியின் நாள். இந்த நல்ல நாளில் ஆண்டவர் இயேசு சுவாமி நம் ஒவ்வொருவரையும் அபாரமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகளின் புத்தகம் 3வது அதிகாரம் 27ஆம் வசனம் 28ஆம் வசனம். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி, நீ போய் திரும்பி வா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே. நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் பொழுது, பாருங்க, ஒரு மனுஷனுக்கு, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு திராணி. இப்போ ஆண்டவர் இங்க பேசுகிறாரு, ஒருவேளை உங்களுக்கு நன்மை செய்வதற்கான திராணி இருந்தால், நல்லது செய்யக்கூடிய சக்தி, பலன் இருக்கும் என்றால், அந்த திராணி இருக்கும் பொழுது யாருக்கு உங்களுடைய நன்மைகள் தேவைப்படுகிறதோ, உங்களுடைய உதவி தேவைப்படுகிறதோ, உங்களுடைய ஆசீர்வாதம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு செய்யுங்கள். செய்யாமல் இருந்து விடாதிருங்கள். ஒருவேளை உங்கள் கைகளிலே பொருள் இருக்கையில் ஒருவர் வந்து உங்களிடத்தில் உதவி கேட்கும் பொழுது கைகளில் பொருளை வைத்துக்கொண்டே அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல், நீ போய் திரும்பி வா, நாளைக்கு தருவேன் என்று உங்கள் அயலானை பார்த்து சொல்லாதிருங்க. ஹல்லேலூயா.
கைகளிலே 100 ரூபாய் இருக்கிறது. யாரோ ஒருவர் 10 ரூபாய் உதவி கேட்கிறார். போ, நாளைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க பார்க்குறேன், நாளைக்கு வாங்க பார்க்குறேன். அம்மா கொஞ்சம் உணவு கொடுங்களேன். ஓ போ போ போ, நாளைக்கு வாப்பா பார்க்குறேன். அண்ணே அக்கா, ஏதோ ஒன்று செய்யணும், ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், ஏதோ உங்கள் கைகளில் கொஞ்சம் பணங்கள் இருக்கிறது, போங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, நாளைக்கு வாங்க பார்ப்போம், ஏதாவது இருந்தால் பார்ப்போம். பாருங்க, உதவி செய்ய ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். திராணி இருக்கும் பொழுது அதே ஆண்டவர் தான் சொல்கிறார். நீங்கள் போய் கடன் வாங்கி கொண்டு வந்து, சிலர் இருக்கிறாங்க தங்களை தாராள பிரபுவாக காட்டிக்கொள்ள ஆசைப்படுவார்கள். ஓகே, ஒன்றும் இல்லாதிருந்தும் செல்வனாக பாராட்டுகிறவர்கள். ஆமாம், ஐயோ கேட்டு விட்டாங்க, அதனால் நான் போய் அவங்களுக்கு தெரியாமல் கடனை வாங்கிட்டு வந்து நான் கொடுத்த மாதிரியே கொடுப்பேன். அதே நேரத்தில் கொஞ்சம் நாட்கள் கழித்து, அன்றைக்கி நீங்கள் கேட்டப்போ கூட என்கிட்ட பணம் இல்லை, நான் கொஞ்சம் கடன்லாம் வாங்கி தான் கொடுத்தேன், அது ஒரு 5 வட்டி தான், பரவாயில்ல நான் கட்டிக்கிறேன், நான் கட்டிக்கிறேன். No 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 no, அப்படிப்பட்ட உதவியை ஆண்டவர் கேட்கவில்லை. உங்களுக்கு நன்மை செய்யும்படி திராணி இருக்கும் பொழுது, அதை மட்டும்தான் ஆண்டவர் சொல்கிறார். திராணி இருந்தால் அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதீங்க. கட்டாயம் உங்களுக்கு திராணி இருந்தால் உதவி செய்யுங்க. ஆண்டவர் அதை பார்க்கிறார். ஆண்டவர் உங்களுடைய குணங்களை பார்க்கிறார், என்னுடைய குணங்களை பார்க்கிறார், நம்முடைய அணுகுமுறைகளை பார்க்கிறார், நம் கைகளில் இருக்கிறதை பார்க்கிறார். திராணி இருந்தால் திராணி. ஒருவேளை அடுத்த நிமிடம் வேறு ஒருவருக்கு கொடுக்க வைத்திருந்த பணமாக இருக்கலாம், அதை ஆண்டவர் கேட்கவில்லை. ஏனென்றால் இவர்கள் உங்கள் பணத்தை வாங்கி கொண்டு சென்ற பிறகு அடுத்த நிமிடம் வேறு ஒருவர் வந்து வாங்க வேண்டிய பணத்தை கேட்டால், ஐயோ இப்பொழுதுதான் நான் வேறு ஒருவருக்கு உதவி செய்தேன் என்றால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், திராணி இருந்தால். திராணி இருக்கிறதா? உங்கள் திராணிக்கு ஏற்றவாறு ஏதாவது செய்யுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதனால் ஒரு இனிய நாள். God bless you.
பயப்படாதே, வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம்.